வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணாச்சி சானா என்ற சண்முகசுந்தரம் அவர்களையும், அக்கா ஜனதா அவர்களையும், கழக தலைமை கழக பேச்சாளர் அண்ணாச்சி தீப்பொறி அப்பாத்தாரி அவர்களையும் மற்றும் கழக பொதுக்குழு உறுப்பினர்
ஐயா இல்ல அம்மாவும் கை தட்டுதா, மகளும் கை தட்டுதா? என்ன செய்யணும் சொல்லுங்க. இங்க நாங்க இந்த பாவச்சத்திரம் இந்த வெயில்ல கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கணுமா?
மாவட்ட செயலாளர் அண்ணன் தமிழ் என்ற ராமசாமி அவர்களையும், ஒன்றிய குழு உறுப்பினர் அண்ணன் மாத்தாள் சுரேஷ் அவர்களையும் மற்றும்.
இருந்தால் நீ உன்னுடைய அப்பா என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாயே, கருணாநிதிக்கும் தயாள் அம்மாளுக்கும் ஒரே ஒருத்தனுக்கு ஒரே ஒருத்திக்கு நீ பிறந்திருந்தால்.
பாதுகாப்பில்லை.
விடிய அரசில் பக்தர்களுக்கு பாதுகாப்பில்லை.
விடியா அரசில் பக்தர்களுக்கு பாதுகாப்பில்லை.
விடிய அரசில் பக்தர்களுக்கு பாதுகாப்பில்லை.
விடியா அரசில் பக்தர்களுக்கு பாதுகாப்பில்லை.
திட்டாதே, திட்டாதே, ஏ திட்ட
திட்டாதே, திட்டாதே.
பேசுற சரி, அவங்கள விட்டுறாது, உங்க உங்க பொழப்பே அதான். ஏன்னா நீங்க அது பேசும்போதே சொல்றீங்க, இப்படி பேசி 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 தான் இந்த இயக்கத்தை வளர்த்தோம் அப்படின்னு நீங்க சொல்ற, நீங்க ஒத்துக்கிடுவீங்க. ஆனா அப்பமெல்லாம் உங்களுக்கு சமூக வலைதளம் இல்லை. அதனால நாலு பெண்களை சந்திப்பான். ஒண்ணு பெற்ற தாய், அடுத்து கூட பிறக்கிற சகோதரி, அடுத்து கற்ற பொண்டாட்டி, அதுக்கப்புறம் தனக்கு பிறக்கக்கூடிய பெண்ணு. இந்த நாலு பெண்ணை சுற்றி தான் நம்மளுடைய வாழ்க்கை.
வெட்கமில்லை.
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வெட்கமில்லை.
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வெட்கமில்லை.
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வெட்கமில்லை.
நீக்கம் செய் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
அறிவு கெட்ட அமைச்சர் எதற்கு?
அறிவு கெட்ட அமைச்சர் எதற்கு?
அறிவு கெட்ட அமைச்சர் எதற்கு?
அறிவு கெட்ட அமைச்சர் எதற்கு?
அகற்றுவோம், அகற்றுவோம்.
அகற்றுவோம், அகற்றுவோம்.
அசிங்க.
அமைச்சரவையிலிருந்து முதல்ல வெளியேற்றிருக்கணும். என்ன காரணம்னா, நீ போகக்கூடிய அந்த அந்த வாகனத்துல கூட பாத்தீங்கன்னா நம்ம தேசிய கொடி இருக்கும். நீ இருக்கக்கூடிய எல்லாத்துலயுமே அந்த அரசு சம்பந்தப்பட்டவங்க தான். நாலு பெண்களை சந்திப்பான். ஒண்ணு பெற்ற தாய், அடுத்து கூட பிறக்கிற சகோதரி, அடுத்து கற்ற பொண்டாட்டி, அதுக்கப்புறம் தனக்கு பிறக்கக்கூடிய பெண்ணு. இந்த நாலு பெண்ணை சுற்றி தான் நம்மளுடைய வாழ்க்கை.